பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, அந்த குரலின் சொந்தக்காரர் இந்த குரலிலிருந்து ஒலிக்கும் என்று விஜயபிரபாகரன் அவர்கள் அரசியல் ஜாம்பவானாக இப்போ வலம் வந்து கொண்டிருக்கிறார். மிக அருமையான ஒரு அரசியல் களத்தில் நமது விஜயபிரபாகரன் இருக்கிறார். இப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது எடப்பாடி எதுவுமே சொல்லலைன்னு சொல்லி நீங்கள் எதுவுமே வருத்தப்பட வேண்டாம். நமக்கு தலைமை பிரேமலதா விஜயகாந்த் அண்ணியார் என்ன சொல்கிறாங்களோ அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் ஒரு தொண்டை நடக்க வேண்டும் என்பது உதாரணமாக இருக்கும். சிலர்கள் வந்து தன்னோட கோட்பாடுகளை மீறிடுவாங்க. சில துரோகிகளை நம்ம என்றைக்குமே மன்னிச்சிட முடியாது. அந்த மாதிரி நிறைய துரோகிகள் தான் இருந்தாலும் நம்மளோட கட்சி பலம் என்பது என்ன என்பது இவங்களுக்கு இன்னுமே தெரியாது. அன்னைக்கு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் சரி ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் பல இடங்களை பார்த்தா தனித்து போட்டியிட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி வேட்பாளராக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வந்திருக்கிறாரு. விஜய பிரபாகரன் அவர்களும் அந்த அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அரசியல் பிரச்சாரத்திலையும் சரி அரசியல் ஜாம்பவானாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி அவர்களை பொறுத்தவரைக்கும் எந்த வார்த்தைகளும் அவர் பேசவில்லை. அவங்க கூட்டணி வேணா வச்சுக்கிடட்டுமே, இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கிறது. இந்த ஒரு ஆண்டுகள்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன் நாமளே எதிர்கட்சி தலைவராக வரலாம். மற்றபடி சட்டமன்றத்தில் நாம நிறைய எம்எல்ஏக்கள் இந்த ஆண்டு உள்ள போகிறோம். நமக்குன்னு ஒரு கோட்பாடுகள் இருக்குது. என்றைக்குமே ஒருத்தங்க தோத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வெற்றி நிர்ணயிக்கும் மக்களோட தீர்மானங்கள். அவங்கள்ட்ட பணம் இருக்குது, நம்மகிட்ட பணம் இல்லைன்னு கிடையாது. நம்மகிட்ட மக்கள் செல்வாக்கு இருக்குது. அரசியல் களத்தில் நாமளும் முன்னுக்கு வரோம், பல எம்எல்ஏகளோட உள்ள போறோம்னு சொல்லி மிக அருமையாக விஜய பிரபாகரன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. எடப்பாடி அவர்களை பற்றி தேவையில்லாமல் எதுவும் பேச வேண்டாம்னு விட்டு.